வணக்கம் ஐயா. தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆணை பிறப்பித்திருக்கிறாங்க. அதாவது தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் தினத்தை வந்து அரசு விழாவாக அறிவித்து அது ஒரு அந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் வந்து பட்டாசுகள் வெடித்து, இனிப்புகள் குடித்து, பொங்கல் வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்து பட்டாசுகள் முழங்க வெகு சிறப்பாக அங்கு ஆரவாரத்துடன் வந்து இந்த அரசு விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு சூழலையும் அரசு பிறப்பித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. அதே போல தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தையும் நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் தினத்தை அரசு விழாவாக அறிவித்ததற்கு தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உலகத்தில் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததும் அறிவிக்கும்னு சொல்லி அதை வச்சு வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் வந்து சமாதிக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இது கொடுத்து சம மணிமண்டபம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இந்த அ- அரசு விழாவை அறிவிக்கிறத நமக்கு பெரிய விஷயம். இப்போ வந்து நம்ம போகும்போது நம்ம சி- சிரமப்படுத்துறாங்கல்ல, போக முடியல. நம்ம மக்கள் எப்படி பயந்து தானே போகிறாங்க. இப்போ அரசு விழான்னா நமக்கு பாதுகாப்பு அவங்க வந்துருவாங்கல்ல. அந்த அந்த விஷயம் மட்டும் இருந்ததுன்னா பெருசாக நம்ம எய்ம் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாடுங்க அரசு விழா. தமிழ்நாடு தமிழ்நாடு பூரா அரசு.
அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கொண்டாடுவாங்க.
முன்னாடி சொன்னாங்க. ஆமா, எழுதி பெர்மிஷன் வாங்கணும், பெர்மிஷன் வாங்கணும். இப்போ முன்னாடிலாம் வாடகை கார் எடுத்துட்டு முத போகும்போதெல்லாம் வெறும் ஐம்பது பேரோட நாங்கள் போனோம். ஜான்பாண்டியனோட ஐம்பது பேரோட போனோம். அடுத்து ஐநூறு ராமதாஸ் கூட போகும்போது ஐநூறு பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆயிரம் ஆச்சு. இன்னைக்கெல்லாம் போகும்போது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மக்கள் அவ்வளோ திரண்டுட்டாங்க. அவ்வளோ சிறப்பாக நம்ம மக்கள் நம்மளுடைய இது வந்து உலகம் பூரா இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உலகம் பூரா நம்ம யாரு, உலகத்திலேயே எந்த சாதிக்குமே இப்படி ஒரு பெருமை கிடையாதுங்க. வரலாறு கிடையாது, ஐயனுக்கு கிடையாது, நாடாருக்கு கிடையாது, எவ்வனுக்குமே கிடையாது.
கொஞ்சம் கிராஸா நில்லுங்க, லைட் அடிச்சுட்டு பையங்க டீப் லைட் தெரியும். கொஞ்சம் கிராஸா நில்லுங்க, முகம் தெரியும்.
யாருக்குமே வந்து இந்த சமுதாயத்துக்கு வரலாறு கிடையாது, நாய்க்கர் கிடையாது, எல்லாரும் கிடையாது. நமக்கு மட்டும்தான் நம்ம தான் தமிழ்நாடு, இந்த நாட்டின் பூர்வீக குடி நம்ம தான். நமக்கு பின்னாடி நம்மகிட்ட இருந்து இப்போ நம்ம நம்ம தெருக்குள்ளேயே நல்ல பேர் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து சில பேர் இருப்பாங்க. இப்படி பிரிஞ்ச ஜாதி தான் மற்ற ஜாதி. புரியுதா உங்களுக்கு? நம்ம தான் ஒரிஜினல் ஜாதி. இன்னைக்கு வரைக்கும் நம்ம மாறாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ஜாதிக்கு ஒரு பெருமை கொடுக்குறோம். இதுக்கு நாங்கள் பாடுபட்டோம். இது ஒரு பெரிய பெருமை இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இது இதுக்காக வேண்டியே நம்ம பாடுபட்டோம். இன்னைக்கு உண்மையாகவே இந்த திமுக கவர்மெண்ட் நமக்கு அறிவிச்சிருக்கு. அது ஒரு சந்தோஷம், நம்ம கொண்டாடுறோம். எப்படி கொண்டாட போகிறோம்? தம்பி வேட்டை போட்டு விடுங்க.
ஆ சரிங்க சார். இந்த சூடை மட்டும் காட்டிடுங்க. கை தட்டுங்க எல்லாரும்.
கை தட்டுங்க. ஏய் வேட்டு, ஏய் சூடத்தை பத்த வச்சனே வேட்டுக்கு போ. ஏய் மனோஜ்.
பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த தமிழக அரசுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
ம் பேசுங்க.
தியாகி இமானுவேல் சேகர் ஐயாவின் பிறந்த நாளை நம்ம தமிழ்நாடு அரசு விழாவாக கொண்டாடப்படுகின்றாங்க.
அதனால.
அதனால எங்கள் தெருவில் பொங்கல் வேட்டு போட்டு சிறப்பாக கொண்டாடப்படுகிறோம்.
ஸ்டாலின் ஐயா அவருக்கு நன்றி.
ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி.
வேட்டு போட்டாங்க, கேட்டு கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க?
தியாகி இமானுவேல் சேகர் விழா கவர்மெண்ட்டாக கொண்டாட சொல்லி அரசு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்காண்டி
இல்லை, விமான ஒரு சேர்ந்து சொல்லு
இமானுவேல் சேகர்
அரசு விழாவாக.
அரசு விழாவாக கொண்டாட சொல்லியிருக்காங்க.
ரைட் ரைட், போதும் போதும்.